நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். அதாவது modi வந்து புத்தினை வந்து சந்தித்து பேசியிருக்காரு. ரெண்டு பேருக்குள்ள, அதாவது ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிருக்கு. அடுத்த லெவலுக்கு வந்துட்டு நம்மளுடைய Russia உறவை வந்து கொண்டு போகிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு நாடு, அவங்களுக்கும் இந்த இடத்துக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆனால் சைனா கூட சேர்ந்து மூணாவது ஆளாக இவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தை வந்து உரிமை கொண்டாடுறாங்க. உரிமை கொண்டாடுறாங்கன்னா அவங்க உரிமை கொண்டாடலை, சைனாவுக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, இந்த பாகிஸ்தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்னடா பாகிஸ்தான் பற்றி நிறைய நியூஸை வந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி அவங்களுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு சர்வாதிகாரி கையில் வந்து பாகிஸ்தான் போயிடுச்சு. அங்கே நம்ம அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. ரெண்டாவது, இன்னிய டேட்டுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரமே வந்து சவுதியை நம்பி தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சவுதி மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சதோடு தான் இன்றைக்கி அவங்க நிலைச்சு நிற்கிறாங்க இன்னைய டேட்டில் அப்படின்னு நம்ம பார்க்கணும். வாங்க ஃபுல் வீடியோவில் போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, இந்த பாகிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, அருணாச்சல பிரதேசம் வந்து சீனாவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லுது. இந்தியா இதுக்கு எப்படி ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு பக்கம் இந்தியாவும் Russia வும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் திடீர்னு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது அருணாச்சல பிரதேசம் பற்றின ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு சீனாவுக்கான ஆதரவான நிலைப்பாடை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அருணாச்சல பிரதேசம் மீதான சீனாவினுடைய கூற்றை வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு கிளிப்புள்ள எப்படி சொல்லுமோ அது மாதிரி அவங்களும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் இந்தியாவினுடைய டெரிட்டரியல் சாவர்னிட்டிக்கு வந்து சவால் விடுற மாதிரி இந்த விஷயத்தை வந்து பாகிஸ்தான் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றோம். பாகிஸ்தான் வந்து அதிகாரப்பூர்வமாக நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் இந்தியாவை வந்து குறி வைக்குது அப்படின்னு நம்ம இதுல இருந்து பார்க்குறோம். இது வந்து முதல் முதல்ல அவங்க இப்போதான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சீனாவினுடைய ப்ராஸ்பரிட்டி டெரிட்டரியல் இன்டெகிரிட்டியை வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரெல்லாம் வந்து சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு ப்ராப்பர் டெக்ஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுல முதல் தடவையா, அதாவது இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது கிடையாது பாகிஸ்தான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஜாங்காங் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தை ரெண்டு பேர்களையும் வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க இந்தியாவோட எந்த ஸ்டேட்டை பேசினாலும் அதுக்கான பேரை மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த முறை வந்து அவங்க சைனா எப்படி சொல்லுதோ அதே மாதிரி அவங்க ஜாங்காங் அப்படின்னு அந்த ஏரியா வந்து குறிப்பிடுறாங்க. இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா சொல்ற அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவோட ஒரு பகுதி கிடையாது, இது உண்மையிலேயே வந்து ஜாங்னாங் தான். சீனா வந்து எப்படி இதை வந்து ஜாங்னான் அழைக்குதோ அதே மாதிரி தான் நாங்களும் இனிமேல் அதை ஜாங்னான் அழைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் ஒரு பெண்ணோட வழக்கு தான் வந்து நமக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு பார்க்குறோம். அவங்க ஒரு இந்திய குடிமகள். அவங்க என்ன பண்றாங்க, யூகேல இருந்து ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த ட்ராவல் பண்ணுற நேரத்தில் சைனாவில் போய் இறங்குறாங்க. சைனாவில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்கள ஒரு 18 மணி நேரம் வந்து நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. எதுக்காக அப்படின்னா அவங்க அருணாச்சல பிரதேசத்தில் பிறந்ததுனால அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவோட ஒரு பகுதி கிடையாது, அது சீனாவோட பகுதி, நீங்கள் சீனாவோட பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய டிப்ளமேட் வந்து பேசி கடைசியாக அவங்க வந்து ஜப்பானுக்கு போனாங்கன்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதனால என்ன ஆச்சு அப்படின்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து அருணாச்சல பிரதேசம் பார்த்தோன்னா ஒரு கேள்வி மறுபடியும் வந்து எழுந்துச்சு. நிறைய அறிக்கைகள் ரெண்டு பக்கமும் விட்டுக்கிட்டாங்க. இப்போ திடீர்னு பாகிஸ்தான் வந்து இதுல மூக்கு நுழைக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பேக்ரவுண்ட்ல தான் பாகிஸ்தான் இப்போ வந்து அந்த விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 நாடுகள் வந்து இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தில் சீனாவோட ஒரு பகுதியாக வந்து கருதுறாங்க, இல்லைன்னா அது வந்து அது இந்தியாவோட ஒரு பகுதி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்கன்னு சொல்லப்படுது. முதல் நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக நமக்கு தெரியும், அது வந்து சீனா. ரெண்டாவது நாடு என்ன பார்த்தீங்கன்னா தைவான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நிறைய பேருக்கு வந்து இது தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா தைவான் ஒரு சின்ன தீவு தான். தைவானோட அதிகாரப்பூர்வமான மேப்பை பார்த்தீங்கன்னா அது நல்லாவே நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா தைவான் அரசாங்கம் ஒரு எப்படி சொல்றது ஒரு வகையிலான கடத்தப்பட்ட அரசாங்கம் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா மொத்த சீனாவும் வந்து நாங்கள் தான் ஆளணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு மெயின்ல இருக்கக்கூடிய, அதாவது மெயின் சீனாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து அதை கைப்பற்றி எங்களை வந்து அங்கே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து தைவானோடைய வாதமா இருக்கு. இவங்க 1949ல இருந்து வந்த சீனாவோட பழைய வரைபடத்தை தான் வந்து பின்பற்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். தைவான்ல செய்யப்பட்ட கிரேட்டர் சைனா வரைபடம் வந்து அவங்க யூஸ் பண்ற ஒரு மேப்பா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 1949ல தைவானோட கூற்றை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அருணாச்சல பிரதேசமும் சீனாவுக்கு கீழே தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மொத்த திபெத்தையுமே வந்து தங்களோட இடம் அப்படின்ற மாதிரி அவங்க உரிமை கொண்டாடுறாங்க. அதனால இயல்பாகவே பார்த்தீங்கன்னா திபெத்து ஃபுல்லா அவங்களுதுன்னு வரும்போது யூஸ்வலாக வந்து அருணாச்சல பிரதேசமும் அவங்களோட பகுதி அப்படின்ற மாதிரி அவங்க கருதுறாங்கன்னு பார்க்கப்படுது. அருணாச்சல பிரதேசம் மட்டும் கிடையாது, பூட்டானோட ஒரு பகுதியும் வந்து அதுல வருதுன்னு பார்க்குறோம். மியான்மரோடைய ஒரு பெரிய பகுதி வந்து அந்த மேப்ல வருது. அது மட்டும் இல்லாம இப்ப சப்போர்ட் பண்ற பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, அவங்களோட ஒரு பகுதியும் அவங்களுக்கு வருது அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்க எல்லாமே இந்த பகுதியை சொந்தங்கன்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தஜகிஸ்தான்ல ஒரு பகுதியை வந்துட்டு சைனாவுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான்லயும் ஒரு பகுதியை வந்து சைனாவுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மங்கோலியாவோட 90% இடங்களை வந்து சைனாவோடதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த கிரேட்டர் சைனா அப்படின்ற அந்த மேப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா என்டையர் ஏரியா எல்லாமே மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து அவங்க எங்களோடது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது யாரோட வரைபடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவிலேருந்து துரத்தப்பட்டு இப்போ தைவான்ல இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் அவங்களுடைய பழைய மேப். அதாவது நம்ம கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும், இந்த map of greater China made in Taiwan அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது நமக்கு இந்த தெளிவான விஷயம் புரியும்னு பார்க்கப்படுது. அதில் அது எல்லாத்துமே இதில் கவர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து அவங்களுடைய இந்த பழைய அரசாங்க தகவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வரைபடம் இன்னும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இப்போ இருக்கிற தைவானிஸ் வந்து எப்படி பேசுறாங்க நமக்கு தெரியாது. பட் முன்னாடி இருந்த பழைய சைனா கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய அந்த தைவானீஸ் எல்லாமே இந்த மாதிரியான மேப்பை தான் இன்னும் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் நாடு சைனா, ரெண்டாவது நாடு வந்து பார்த்தீங்கன்னா அது நாடா நானே இருக்குமா நானே தெரியல. ஏன்னா இப்போ பயங்கர பிரச்சனை போயிடுது, எப்படியும் அது சைனாவாக தான் மாறிடணும்னு கொஞ்ச நாள் நினைக்கிறோம். ஸோ ரெண்டாவது நாடு அவங்க இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்க கூட ரொம்ப உறவு வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த நாடு வந்து இந்த ஏரியாவெல்லாம் சைனாவுக்கு சொந்தன்ற மாதிரி பேசி இருக்கு போல இருக்கு. இப்போ மூணாவது நாடாக பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் இதில் சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பாகிஸ்தான் இப்படி சேர்ந்துருக்கு இல்லையா, ஆனால் அவங்களோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக போயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். பாகிஸ்தானுக்கு கிடைச்ச 3 பில்லியன் நிவாரணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது பாகிஸ்தான் இப்போ ஒரு பொருளாதார ரீதியான வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த சிக்கலை சமாளிக்கிறதுக்கு சவுதி அரேபியா மறுபடியும் அவங்களுக்கு உதவிக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய சென்ட்ரல் பேங்கான இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் பாகிஸ்தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டெபாசிட்டை வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். பாகிஸ்தானோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து ரொம்ப குறைவா இருக்கிற இந்த நேரத்தில் சவுதியோட இந்த முடிவு வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மூச்சு விடுற ஒரு விஷயமா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. டிசம்பர் 2025 வரைக்கும் இந்த நிவாரணம் வந்து வச்சிருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிவாரணத்தை சவுதி அரேபியா வந்து சவுதி ஃபண்ட் ஃபார் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட் மூலியமா அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றோம். இந்த உதவி 2021லேருந்தே பாகிஸ்தானுக்கு வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கு. அப்படின்னா பார்த்துக்கோங்க, அப்பலேருந்தே அவங்களுடைய ஃபண்டில் தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் வந்து பாகிஸ்தானோட பொருளாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக, அதாவது ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக இந்த ஃபண்டு வந்து தேவைப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த 3 பில்லியன் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 8, 2000 திருப்பி கொடுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த ஃபண்டு அவங்க சவுதிக்கு கொடுத்துருக்கணும். ஆனா இப்போ வந்து அது டிசம்பர் 26 வரைக்கும் இந்த சவுதி டெவலப்மெண்ட் ஃபண்டை வந்து இவங்க ஹோல்ட் பண்றாங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் பாகிஸ்தான்ல அப்படின்னு நம்ம சொல்றோம். பாகிஸ்தான் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உதவி வந்து பாத்தீங்கன்னா IMFக்கு முக்கியமா அவங்க IMF வந்து ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க இவங்களுடைய எக்கனாமியை டெவலப் பண்றதுக்கு. அந்த டார்கெட்டை மீட் பண்றதுக்கு உதவி பண்ணும் அப்படின்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. இந்த வருஷம் நவம்பர் 30 நிலவரப்படி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட மொத்த வெளிநாட்டு ஃபாரின் ரிசர்வ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19.59 பில்லியன் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல ஸ்டேட் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14.57 பில்லியன் வந்துட்டு வச்சிருக்கு அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. கமர்ஷியல் பேங்க் கிட்ட பாத்தீங்கன்னா 5 பில்லியன் அளவான ஃபாரின் ரிசர்வ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில சவுதி அரேபியா இந்த டெபாசிட்டை வந்து நீடிச்சது பாகிஸ்தானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு நிதி உதவி அப்படின்னு பாக்குறோம். எந்த மாதிரியான ஒரு பிச்சை எடுக்கும் சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் இருக்குன்னு பாருங்க. இது அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார சீர்திருத்தங்கள் கொண்டு வரதுக்கும், அப்புறம் அந்த கடனை வந்துட்டு மேனேஜ் பண்றதுக்கும், IMFக்கான கடனை வந்து திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கும் ரொம்ப உதவும் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொன்னோம் அப்படின்னா சவுதி அரேபியா கொடுத்த இந்த ஒரு வருஷ அவகாசம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட தற்காலிகமா மூச்சு விடுறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தன்னோட பொருளாதாரத்தை சரி செய்யும் இது ஒரு சின்ன வாய்ப்பா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் இருக்கும் பொழுது நம்ம விஷயத்துல மூக்க நுழைக்கிறது இந்தியாவினுடைய சோவரினிட்டிக்கு பாகிஸ்தான் வெளிப்படையாக கொடுக்கக்கூடிய ஒரு சவால் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியா தன்னோட யுக்தியை வந்து கண்டிப்பாக மாற்றியே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஓகே இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். ஸோ அதை மொத்தத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கான முயற்சி இது வரைக்கும் நம்ம எடுக்கல அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் அதை எடுக்கணும்னு பார்க்கப்படுது. அடுத்தது நம்மளுடைய இடங்கள்ல பல வருஷமா வந்து பாகிஸ்தான் சிலதெல்லாம் வந்து கிளைம் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதில் வந்து உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இம்ரான் கான் ஆட்சியில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தன்னோட புதிய வரைபடத்தை வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து ஜனாகத் அப்படின்ற ஒரு பகுதி வந்து குஜராத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த பகுதியை எங்களுக்கு பாகிஸ்தானுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி உரிமை கொண்டாடினாங்க அந்த மேப்ல அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா அதிகாரத்தோட பாகிஸ்தானோட அதிக பகுதிகளை வந்து உரிமை கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வருது. எக்ஸாம்பிளுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம், கிளைம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலுச்சிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர நாடாக நம்ம வந்து அறிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். மேலும் வந்து நம்ம இப்போ சிந்து மாகாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோர்றோம். அதுவும் நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து சமீபத்தில் சிந்துவை வந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து எல்லையை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் மறுபடியும் பாருங்க, நம்மளோட டோன் வந்து வேற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிவிலைஸ்டு மேனராக அதை பேசணும். சிந்து மாகாணம் வந்து தானா இந்தியாவுக்குள்ள ஆட் ஆகும், அது அப்படிதான் வந்துட்டு ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசினாரு. நம்ம என்னென்னலாம் பேசணும்னா, வரலாறை பற்றி பேசினாங்க, அப்புறம் சகோதரத்துவம் பற்றி பேசினாங்க, கல்ச்சரை பற்றி பேசினாங்க. இது எல்லாமே வந்து சேர்ந்து இந்தியாவுடன் வந்து அது சேரக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டீசெண்டாக நம்ம ஆளுங்க பேசினாங்க. ஆனால் பாகிஸ்தான் எப்படி நடந்துச்சுன்னு பாருங்க, ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே இந்தியாவுக்குள்ள வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்போது அதை இந்தியாவுக்கு எதிராக எந்த நாடு நிற்குதோ அவங்களுக்கு ஆதரவாக இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வெறும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாம்பி மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றது. அவங்க மைண்ட்ல ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கு, இந்தியாவுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நாமளும் பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிற நாடுகளுக்கு ஆதரவாக வந்து அறிக்கையும் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஓகே நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வந்து பிடிக்கணும். அது இல்லாமல் பலுச்சிஸ்தானுக்கு அவங்களோட லிபரேஷனுக்கு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவிகளை நம்ம செய்யணும். மேலும் ஆப்கானிஸ்தானுக்கான பார்டர் செக்யூர் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து ராணுவ உதவிகள், இந்த மாதிரி ஃபினான்ஷியல் எய்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணணும். அது போக வந்து உலக தகவல் நம்ம கொடுக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட சேட்டலைட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது, நம்ம கிட்ட அதெல்லாமே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். மூன்றாவதாக வந்து இந்த ட்ரோன் ஃபெசிலிட்டி. ஏன்னா இன்னைக்கு வார்ஃபேர் வந்து ட்ரோன் டோட்டலாகவே வந்து மாத்திருச்சு. ஆப்கானிஸ்தான்ட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அதுக்கான டெக்னாலஜி, அதுக்கான உபகரணங்கள் நம்ம வந்து வழங்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளுடைய நாட்டினுடைய சவர்னிட்டியில் பாகிஸ்தான் மூக்கு நுழைக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க காஷ்மீரை பற்றி தான் பேசுவாங்களே தவிர மற்ற ஏரியாவில் பேச மாட்டாங்க. இப்போ அருணாச்சல பிரதேஷ்க்கு அவங்களுமே பேரை மாற்றி சைனா எப்படி கூப்பிடுதோ அதே மாதிரி அவங்களும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஒன்று, இந்த பாகிஸ்தான் பிச்செடுக்கும் தருவாயிலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்க மறக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு சவுதி அரேபியா இந்த ஃபண்டை போடலாம், நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஸோ அது வந்த உடனே அவங்க இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.